அவர் சில மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த நாம் இடம் கொடுக்க வேண்டும். நம்ம நினைக்கிறோம் நான் மாறி இருக்கிறேன், இது கர்த்தர் விரும்புகிற மாற்றம் அப்படின்னா தெரியாது, அவருக்கு தான் தெரியும் அவருக்கு என்ன விருப்பம் அப்படின்ட்டு. அப்ப நம்ம செய்யற ஜெபத்துல பெரிய ஜெபம் எதுவா இருக்க வேண்டும் அப்படின்னா, ஆவியானவரே உமக்கு பிரியமானபடி என்னை மாற்றிக்கொள்ள நான் இடம் கொடுக்கிறேன், இல்லாவிட்டால் மாற்றிக்கொள்ள எனக்கு உதவி செய்யும். அது வேணும் இது வேணும் அது வேணும் இது வேணும்னு கேட்கறத விட்டுட்டு உமக்கு பிரியமானபடி, தாவீது சொல்றார், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரு. நான் கேட்கிறார், எனக்கு கற்றுத்தார் ஆண்டவரே. ராஜா கேட்கிறது எனக்கு கற்றுத்தாரும். நம்ம கேட்கிறோமா? கேட்கணும். நாம் மாற வேண்டியது அவசியமா இருக்கிறது. பல மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரிக்கும் டிசம்பருக்கும் பார்க்கும்போது எவ்வளவோ மாற்றங்கள். ஆனா இந்த மாற்றங்கள் எல்லாம் கர்த்தர் விரும்பின மாற்றங்களா அப்படிங்கிறதையும் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. தீர்மானங்கள் எடுத்திருக்கிறோம். தீர்மானம் எடுக்காதவர்கள் யாரும் இங்க இருக்க முடியாது. தினமும் நம்முடைய வாழ்க்கை தீர்மானங்களால் நிறைந்திருக்கிறது. காலையில எழும்புறதுல இருந்து ராத்திரி தூங்குறது வரை தீர்மானங்கள் எடுக்கிறோம். ஆனா ஒன்ன சிந்திக்கணும், அது கர்த்தருக்கு பிரியமான தீர்மானமா? மாற்றங்கள் சம்பவிக்கிறது, அது கர்த்தருக்கு பிரியமான மாற்றமா? ரெண்டு, தீர்மானங்களை எடுக்கிறோம், அது கர்த்தருக்கு பிரியமான தீர்மானங்களா? ரெண்டு, என்ன செய்யணும்? கர்த்தர் விரும்புகிற மாற்றம் என்னில் சம்பவிக்க நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க ஒப்பு கொடுக்காம கர்த்தர் என்ன பண்ணுகிறது இல்லை, துணிகரமா எதையும் தேவன் செய்கிறது இல்லை. இடம் கொடுக்கிறது வர வாசல் கதவை அவர் தட்டுகிறவராயிருக்கிறார். ஆமீன். நம்ம கதவை திறந்தா அவர் உட்பிரவேசித்து பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமீன்.